தொழுகை அல்லாத நேரங்களிலே தொழுகையிலே நாம் அத்தஹிய்யாத்திற்காக அமர்வது போன்று அமர்ந்த நிலையில் இடது கையை முதுகிற்கு பின்னால் ஊன்றியவாறு அமரலாமா? அவ்வாறு அமருவதை நபி அவர்கள் தடுத்தார்கள் என்றும், அவ்வாறு அமரும்போது இருதய அடைப்பு நோய் ஏற்படுவதாகவும் நண்பர் ஒருவர் கூறினார். இது எந்த அளவு சரியானது என்று அடுத்து ஒரு கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. தொழுகையில் அத்தஹிய்யாத்தில் அமர்வது போன்று என்ற விடயம் நபியின் பெயரால் கூறப்படுகின்ற செய்தியில் கூட கிடையாது. இது பற்றி நபியின் பெயரால் பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தி முஸ்னத் அஹ்மத் உட்பட பல நூல்களிலே இருக்கின்றன. இது எவ்வாறு காணப்படுகின்றது என்றால், ஷரீத் பின் சுவைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு முறை முதுகிற்கு பின்னால் இடது கையை ஊன்றிய நிலையில் அமர்ந்திருந்த போது அங்கு கடந்து சென்ற நபி அவர்கள், கோபத்திற்குள்ளானவர்களின் இருப்பை இருக்கின்றீர்களா? தொழுகையில் அத்தஹியாத்தில் அமர்ந்திருந்தது போன்று அமர்ந்திருந்ததாக அந்த செய்தியில் கிடையாது. 19454வது இலக்கமிடப்பட்டு முஸ்னத் அஹ்மதிலே இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த செய்தி உண்மையான ஹதீசா என ஆய்வு செய்தால் அதிலே முக்கிய ஒரு குறைபாடும் காணப்படுகின்றது. அதில் உள்ள அறிவிப்பாளர்களில் ஒருவர் இப்னு ஜுரைஜ் என்பவர். அவருடைய பெயர் அப்துல் மலிக் பின் அப்துல் அசீஸ் என்பதாகும். இவர் ஒரு முதல்லிஸ் என்ற இருட்டடிப்பு செய்கின்ற அறிவிப்பாளர்களில் ஒருவர் ஆவார். தெளிவாக தனது ஆசிரியரிடமிருந்து இந்த செய்தியை அவர் செவிமடுத்ததாக எந்த ஒரு அறிவிப்பிலும் கிடையாது. எனவே உண்மையில் இதனை நம்பகமான ஹதீஸ் என ஏற்க முடியாது. அதே நேரம் நாம் மேலே சொன்னது போன்று அத்தஹியாத்தின் இருப்பில் இருப்பது போன்று அமர்ந்திருந்து முதுகிற்கு பின்னால் கையை அவர்கள் வைத்திருந்தார்கள் என்பதும் கிடையாது. ஒட்டுமொத்தத்தில் நபி அவர்கள் ஒரு விடயத்தை தடுத்தார்கள் என்றால் முற்றிலும் நாம் அதனை தவிர்ந்து கொள்ள வேண்டும். ஹராம் என்ற நிலைக்கு அது ஆகிவிடும்.
உண்மையில் இவ்வாறு அமருவது, அதாவது முதுகிற்கு பின்னால் இடது கையை ஊன்றி அமர்வது ஹராம் என்று கூறுவதாக இருந்தால் தெளிவான ஆதாரம் இருக்க வேண்டும். அப்படி உறுதியாக உண்மையான ஹதீஸ் என கூறும் அளவிற்கு நாங்கள் தேடிய வரையில் எந்த ஒரு செய்தியும் கிடையாது. எனவே அவ்வாறு அமர்வதை கோபத்திற்குரியவர்கள், அதாவது யூதர்களின் அமர்வு என்று உண்மையில் நபி அவர்கள் கூறினார்களா என்றால் நாம் அறிந்த வரையில் நம்பகமான ஆதாரம் கிடையாது என்பதால் அதனை ஹராம் என கூற முடியாது. அதே போன்று இந்த விடயம் தொழுகையிலே இருப்பிலே நாம் அமர்கின்ற போது அது இடது கையாக இருந்தாலும் சரி, வலது கையாக இருந்தாலும் சரி, தொழுகையிலே அமர்ந்திருக்கும் போது கைகளை முழங்காலிலே தொடையிலும் படுமாறு நாம் வைக்க வேண்டுமே தவிர தரையில் வைக்கக்கூடாது என்பது தடுக்கப்பட்டுள்ளது. அது தொழுகைக்குரிய சட்டமாகும். தொழுகை அல்லாத நேரங்களில் நிலத்திலே கையை ஊன்றி அதிலே சாய்ந்த வண்ணம் அமர்வதெல்லாம் அதனை தடை செய்கின்ற நம்பகமான எந்த ஹதீஸும் கிடையாது. அதே போன்று அவ்வாறு அமர்ந்தால் அது மாரடைப்பு போன்ற நோய்களை ஏற்படுத்துமாக இருந்தால் அது விஞ்ஞான ரீதியில் நிரூபிக்கப்பட வேண்டுமே ஒழிய அதனை கொண்டு இஸ்லாமிய சட்டமாக கூறுவது, அவ்வாறு அல்லாஹ் தூதர் கூறாத நிலையில் அவ்வாறு கூறுவதும் தவறானது. இடது கையை பின்னால் ஊன்றி அமர்வதன் மூலம் மாரடைப்பு ஏற்படுகின்றது என்று விஞ்ஞான ரீதியில் நிரூபிக்கப்பட்டிருப்பதாகவும் நாம் அறியவில்லை. எனவே ஒட்டுமொத்தத்தில் தொழுகை அல்லாத நேரங்களில் இடது கையை பின்னால் ஊன்றி அமர்வது தடை என கூறுவதற்கு நம்பகமான ஹதீஸ்களும் கிடையாது. அவ்வாறு அமர்வதன் மூலம் மாரடைப்பு ஏற்படுகின்றது என்பது நாம் அறிந்த வரையில் விஞ்ஞான ரீதியில் நிரூபிக்கப்பட்டதும் அல்ல. ஒட்டுமொத்தத்தில் அவ்வாறு அமர்வது நபி அவர்களால் அல்லது குர்ஆனிலே தடை செய்யப்படவில்லை என்ற காரணத்தினால் அது ஒருபோதும் தடை செய்யப்பட்டதல்ல. அதேபோன்று இவ்வாறு அமர்வதன் மூலம் உடலுக்கு கேடு ஏற்படுகின்றது என்று நாம் அறிந்த வரையில் இஸ்லாத்திலும் கிடையாது. இவ்வாறு உடலை பற்றி ஆய்வு செய்கின்ற மனித அறிவுகளிலே இது உடலுக்கு தீங்கானது என்று கூறப்பட்டிருப்பதையும் நாம் அறியவில்லை. எப்படியோ ஒட்டுமொத்தத்தில் இஸ்லாத்திலே தொழுகை அல்லாத நேரங்களில் கைகளை முதுகிற்கு பின்னால் ஊன்றி அமர்வதென்பது இது கூடாது என கூறுவதற்கு எந்த ஆதாரமும் கிடையாது. உங்களுக்கு அந்த நண்பர் கூறிய விடயம் நபியின் பெயரால் பதிவு செய்யப்பட்ட செய்தியை நம்பி அவர் கூறியிருக்கின்றார். ஆனால் உண்மையில் அது சஹீஹான ஹதீஸ் கிடையாது.